இந்த நாராசம் திறமையில்லா ஆவியானே இந்த பஞ்சவர்கள் உதை கொடுத்து ஆவியானே உயிரிழந்தவரம் போல் உயிர் பாவி. ஐயோ இந்த நாராசம் தாக்கி நடுசெவிட்டால் பான்மை போலும் நடுநடுங்கி என் உயிர் பிரிந்து இந்த சொர்க்கமதை தேடி துரியனாகி வருகின்றேனே. நான் வந்தேன். துரியோதனோ நான் பாவியே. ஐயோ தந்தி தொடங்குதே துண்டை தொடங்குதே தண்ணி கலங்குதே, சிந்த கலங்குதே, இந்த சொர்க்கமத தேடி நான் எதையலானே. தெய்வமே, நான் யாரு? நான் எப்பேற்பட்டவள்? என்னுடைய நிலைமை என்ன? நான் வாரே போரகாலே நெஞ்சோ நான் போரே. அவலமானதே கவலை கொண்டதே, அவலமானதே கவலை கொண்டதே, இந்த ஆவியை நானோ அலையலானே. தெய்வமே, இந்த படுபாவி நான் ஆவியாக அலைந்து கொண்டிருக்கிறேனே, நான் யாரு? இப்போது நான் ஒரு பேயும் ஒரு பிசாசி ஒரு பூதம். ஆனால் நான் எப்பேறிப்பட்டவன் யாரு தெரியுமா? இந்த அரவ கோடி மறக்க நான் அத்திநகர் ஆண்ட மன்னே. தெய்வமே, இந்திய திருநாடு இந்த அத்தினாபுரத்தை அரவ கொடி பறக்க ஆண்டு வந்த மன்னன் நான் துரியோதன மகாராஜன். நான் மடிந்து 36 வருடமாக நான் பேயாக அலைந்து கொண்டிருக்கிறேனே. இந்த ஆவி நான் செய்த பாவம், நான் செய்த பாவங்களை எல்லாம் எண்ணி நான் வாடி வதங்கி கொண்டிருக்கிறேனே. நான் எப்பேறிப்பட்ட குலத்திலே தோன்றியவன் தெரியுமா? நான் மதிகுலத்தே நான் ராஜகோவே.
இந்த மன்னனுமே துரியராஜன். தெய்வமே, இந்த மன்னனாம் துரியராஜன் நான் மதிக்குளம் என்று சொல்லக்கூடிய சந்திரகுலத்திலே தோன்றிய ராஜகோ இந்த மன்னன். ஆனால் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை யாரு தெரியுமா? கௌரவர் குலத்தில் வந்த திருதராட்டிலே ஐயோ கம்பீரமோ என்றெடுத்த துரியராஜனா. கௌரவர் குலத்திலே தோன்றிய திருதராட்டில மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் பிள்ளையாக பிறந்தவர்கள் 101 பேர். நாங்க 100 பேர் ஆண்கள். 101வதாக பிறந்தது எங்கள் தங்கை துச்சனை. நான் தலைமகனாக பிறந்து இந்த துரியோதன மகாராஜன் என் ஆசை எல்லாம் என்ன? எங்கள் எதிரிகள் யாரு? நான் மடிந்து 36 வருடம் ஆகிறது. நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே செய்த பாவங்களை எல்லாம் நான் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறேன். வாழ்கின்ற போது நல்லதை செய்ய வேண்டும், தீமையை செய்தால் எந்த பேய் பிசாசுகளும் எந்த ஆவியும் எனக்கு இடம் கொடுக்கவில்லை. நான் ஒருவனாகவே அழைத்துக் கொண்டிருக்கிறேனே 36 வருடமாக நான் மடிந்து. என் ஆசை எல்லாம் என்ன? இந்த உலகம் எல்லாம் நானே யானே என்ன கொண்டாடே. ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் காணவில்லையே.
தெய்வமே, இந்த ஆவி நான் மடிந்த பிறகு அழுது புலம்பிக் கொண்டு என்ன பலன்? இருந்தாலும் நான் செய்ததையெல்லாம் நினைத்து வருந்துகிறேன். இந்த ஒளிகடல் சூழ்ந்த உலகம் இந்திய திருநாட்டை நான் ஒரு வழி ஆள வேண்டும் என்று பேராசை கொண்டு எங்க சித்தப்பா பிள்ளை பாண்டவர்களை, ஐவராஜாக்களை, பங்காளிகளை வஞ்சிக்க கூடாது. ஆனா இந்த படுபாவி செய்த பாவம் இந்த பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் சித்தப்பா பிள்ளைகள் ஆச்சே, நான் பெரியப்பா மகன் ஆச்சே, அவர்களை கொன்றுவிட்டு இந்த உலகையாளாம் என்று பேராசை கொண்டு கோடான கோடி வஞ்சனை எல்லாம் இந்த உலகத்துக்கே தெரியும். அப்பேற்பட்ட இந்த படும்பாவி அந்த பாண்டவர்களை கொள்வதற்காக எத்தனையோ சதி இருந்தாலும் அந்த பாண்டவர்கள் ஏழை இரண்டு கன்னிகாத்திரை ஓட்டி வைத்து அரக்கு மாளிகை கட்டி கொலை செய்ய பார்த்தேன், தப்பித்து வந்தார்களே. அவர்களுக்குரிய பாதி நாட்டை கொடுத்தேன். ஆண்டு கொண்டிருக்கிற போது அவர்கள் முன்னேற்றத்தை கண்டு இந்த படும்பாவி யாருமே செய்யாத ராஜசயோகம் செய்தார்களே. அப்ப அந்த திரௌபதை நான் தவறி விடுகிற போது என்னை பார்த்து நகைத்தார். ஆனால் இந்த துரியோதனன் செய்த பாவம் அந்த பஞ்சவரை மகளையாடே பாய்வானமோ நான் ஓட்டி வைத்தேன். தெய்வமே, அந்த பஞ்ச பாண்டவர்களை விருந்து கன்று வரவழைத்து விகடம் கழித்து அத்தானாகிய சகுனி மாமனை வைத்து சூதாடி நாடு நகரம் உப்பு சட்டி உருவோடு வண்டு பண்டாரம் ஆணை சேனை அடைந்தும் தோற்கச் செய்து ஐவராஜாக்களையும் அடிமையாக்கி அருந்துதிக்கு ஒப்பான அக்கினிலே பிறந்த அரண்மணி வழங்கி ஐவருக்கும் தேவி அந்த திரௌபதி அம்மன் என்று வாராமல் அந்த அம்மனை சூதாட்டத்திலே தோற்கச் செய்து எங்க தம்பி துச்சோதனன் இழுத்து வந்து என் வடக்கு தொடை மீது அமரச் செய்து 60ஆம் மணிநேட்டி மாளாத துயிலிருந்தோம். ஆனா அவமானப்படுத்த முடியவில்லை. பெரியவர்கள் வார்த்தை கேட்டு 12 வருஷம் வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு என்று காட்டுக்கு ஓட்டி வைத்தேனே இந்த பாவி. இந்த ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தண்டன், ராஜ உந்தண்டன், ராஜ கம்பீரன், ராஜ பயங்கர, ராஜ கோலாகாலன், துரைமகன் துரை துரியோதனன் யாருக்கும் வணங்காமுடி சேகரன்.
என்னுடைய பேராசையினாலே பாண்டவர்கள் ஆனா குணஸ்தானங்களை போல 13 கழித்து வந்தார்களே. நாடு முதல் முதலாக உலக மகாமணிகள் தூத அனுப்புகிறார்கள். நாடு கூட போ. இரண்டாவது முறையாக துரியோதனுக்கு 60 ஆண் குழந்தைகள் இருக்கிறது. நான் பேசுறதெல்லாம் பேயுமா, யாரும் தூங்காதீங்க, நான் ரொம்ப நல்லவன் கெட்டவன். ஆனா இரண்டாவது முறையாக அர்ஜுனனுக்கு வந்து புலன்கள் அனுப்புகிறார்கள் போடா. மூன்றாவது முறையாக ஆண்டவர் வருகிறார். சூதினால் தோற்ற நாட்டை வாதினால் திருட்டும் என்று சண்டைக்கு கை போட்டு கொடுத்து எங்கள் தாத்தா பீஷ்மாச்சாரியார் வார்த்தை கேட்டு நான் செய்த பாவங்களை எல்லாம் நினைத்து வந்து கொண்டிருக்கிறேன். நான் பேய், நான் ஒரு பூதம், ஒரு பிசாசி. நான் மடிந்து 36 வருடமாக நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். இந்த துரியோதன மகாராஜன் எதையாவது சாப்பிடலாம் என்று நினைத்ததை ஆனால் பாண்டவர்களுக்கு விஷம் ஊட்டினோமே, அதில் விஷம் கலந்திருக்குமா என்று என்னால் புசிக்க முடியவில்லை, தண்ணீரும் என்னால் பருக முடியவில்லை. நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். இந்த பாவி முதல் முதலாக சண்டைக்கு கை போட்டு கொடுத்து எங்கள் தாத்தா பீஷ்மாச்சாரியார் வார்த்தை கேட்டு இரவுக்கிரவாக உலாயம் சென்று சகாதனுடைய சாஸ்திரம் கட்டி வெள்ளிக்கிழமை பூர்ண அமாவாசை தினத்திலே 32 லட்சணம் பொருந்திய ஒரு வீரான் மகனை பலி கொடுத்தது. ஆனால் வெற்றி என்று உறவாடி அரவானை கடவுளுக்கு செய்ய செய்தேன். அதை அறிந்த யாதவன் பாண்டவர்களுக்காகவே அரவானை பலி கொடுத்து விட்டார்கள். சண்டை துவக்கமாகி முதல் முதலாக எங்கள் தாத்தா பீஷ்மாச்சாரியார் சேனாதிபட்டம் பெற்று சென்று ஒரு நாள் வெற்றியை கண்டு 9 நாள் சண்டையிலே தோல்வி உற்று ஒரு 10 நாள் சண்டையிலே ஐயோ ஐயோ என் பாட்டனாரோ பீஷ்மர். தெய்வமே 10வது நாள் சண்டையிலே பீஷ்மாச்சாரியார் தாத்தா மாண்டார். 11, 12 தோல்வி. இந்த 13வது நாள் சண்டை இருக்கிறதே, அதை நினைத்ததையானால் இந்த ஆவி நான் பதறுகிறேனே. நான் மதி இழந்தேன், விதி இழந்தேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் மக்களையோ நான் இழந்தேன்.
தெய்வமே, நான் மதி இழந்தேன். என் விதி என்னுடைய பிள்ளைகள் இந்த துரியோதன மகாராஜன் பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்தருவாளை மணந்து 60 ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தேனே. என்னுடைய பிள்ளைகள் 60, எங்கள் அண்ணன் கர்ண மகாராஜன் பிள்ளைகள் 3, 63 பிள்ளைகளும் 13வது நாள் சண்டையில் இந்த பாரத பூமியிலே இந்த பாலா போன மண்ணுக்காக அந்த அபிமன்னன் கரத்தாலே என் பிள்ளைகள்லாம் மடிந்து விட்டது மாமா. என் பிள்ளைகள் மடிந்து விட்டது மாமா. எனக்கு இந்த நாடு வேண்டாம் மாமா, இந்த நாடை கொடுத்து விடலாம் மாமா, சகுனி மாமா என்று உரைத்தவுடனே, மருமகனே நீ ஆள பிறந்தவன், அரவ கொடி வரைக்கு நீ ஆள வேண்டும் என்று சகுனி மாமன் வார்த்தை கேட்டு 14வது நாள் சண்டையிலே என் தங்கை துச்சலை கணவனாக விளங்கும் சைந்தவன் மடிந்து, அதன் பிறகு என் தம்பி துரைமார்கள் 99 பேர் வையகத்து மன்னர்கள், மாமன் மைத்துனன் அனைவரும் அடிந்து யானைப்படை, குதிரைப்படை, சேனைப்படை, ஒட்டகப்படை, காலாட்படை, பட்டவர்தனர், மகுடவர்தனர் என்று சொல்லக்கூடிய 11 குரோடி சேனா சைனங்கள் எல்லாம் அடிந்து இந்த பாவி இந்த ஆவி நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேனே. நான் யாரை நம்பி வாழ்ந்தேன் தெரியுமா? நான் இருக்கேன் என்று சொல்லி கர்ணன் சொன்னாரே. நம்பியிருந்த சகுனி மாமன் நழுக விட்டாரே. தெய்வமே, மாபெரும் வீரன் கர்ணன் நான் இருக்கிறேன் என்று அவரை நம்பியிருந்தேன். காலமெல்லாம் தாய் தந்தையை மதிக்கவில்லை, குரு பெரியோர்கள் வார்த்தையை கேட்கவில்லை. அத்தானாகிய சகுனி மாமனே, என் குல தெய்வம், என் நடுவீட்டு நல்விளக்கு, என் மாடத்து மணி விளக்கு என்று நம்பியிருந்தேனே. சகுனி மாமன் நழுக விட்டு விட்டார். ஆனால் அனைவரும் அடிந்து ஒரு பெரிய தோப்பினிலே அனைத்து மரங்களும் அடிந்து விட்டு ஒரு மரம், அதுவும் பட்ட மரம் போல துளிராத மரம் போல நான் அலைந்து கொண்டிருக்கிற போது அதை எடுத்து பீமன் கர்ஜித்து வருகிறான். அவனிடமிருந்து தப்பித்திருப்பாக எத்தனையோ நான் சூழ்ச்சிகளை செய்தேன். என் இருப்பிடங்கள் எல்லாம் அழிந்து விட்டது, ராஜகுழுமையிலே அழிந்து விட்டது. எப்படியாவது ஒரு நாள் உயிர் பிழைக்க வேண்டும் என்று மாண்டிருக்கக்கூடிய பிணங்கள், யானை உடல், குதிரை உடல், பூத பிசாசிகளாக கெஞ்சுகிறேன், போய் புகுகிறேன். ஆனால் பீமன் விடுவானா? விடமாட்டான் என்று அந்த படுகோணத்தை விட்டு காட்டின் வழியாக சென்று எப்படியாவது தப்பித்து விடலாம் என்று அந்த காட்டின் வழியாக சென்று இந்த துரியோதன மகாராஜன் நான் எப்படி புலமை கொண்டு போகிறேன் தெரியுமா? காக்கா கோருவிகளா ஐயோ காட்டில் வாழும் பட்சிகளா. இந்த உலகத்திலே ஆண்டவன் படைப்பிலே யானை முதல் எறும்பு கடை வரை என்று சொல்வார்களே. ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. விலங்குகளுக்கெல்லாம் ஓரறிவு ஐந்தறிவு வரை இருக்கிறது. மனிதனுக்கு ஆறு அறிவு, பகுத்தறிவு. ஆனால் இந்த படும்பாவி ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு ஜீவன்களிடத்திலே என்னை காப்பாற்றுங்கள் என்று இந்த பேரரசன் காக்கா குருவிகளா, காட்டில் வாழும் பட்சிகளா, கோட்டான் குள்ள நரிகளா, கூவும் ஆந்தை கூட்டங்களா, மஞ்சா குருவிகளா, பறக்கும் நல்ல பட்சிகளா, பீமனுக்கு சொல்லாதீர்கள். இன்று ஒரு நாள் நான் உயிரோடு இருந்து 19வது நாள் இருந்ததையானால் நானே ராஜா, உங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடுகிறேன். நீ படுபாவி, நீ மாட பிறந்தவன். ஆனால் அந்த நேரத்திலே நடக்க முடியாமல் மூச்சு திணறுகிறது, மண்டியிட்டு நகர முடியவில்லை, முட்டியிட்டு நகர முடியவில்லை. அந்த நேரத்திலே உயிர் போகும் போல் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே அசைவாக்கு கூறுகிறது, துரியோதனா வேதனையை விடு. ஆறாவது வனத்திலே சித்திரசேனத்திலே நீ அடிபட்டு பயந்து ஓடுகிற போது எதனென்ற ஒரு முனிவர் குகையிலே விழுந்து அவர் கற்றுக் கொடுத்த அந்த மந்திரம் இருக்கிறது, மிருக சஞ்சீவி மந்திரம். அந்த மந்திரத்தை போதித்ததையானால் மாண்டிருக்கக்கூடிய 11 அக்ரோணி சேனைகள், அண்ணன் தம்பிமார்கள், பிள்ளைகள், யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, காலாட்படை என்று சொல்லக்கூடிய 11 அக்ரோணி சேனையும் உயிர் பெற்றுவிடும். அப்படி உயிர் பெற்று விட்டால் உலகத்தில் எந்த கடவுளாலும் அழிக்கவே முடியாது. அப்பேறிப்பட்ட அந்த மந்திரத்தை போதிக்க நான் சப்ரமதிலிருந்து சென்று அங்கே போதித்துக் கொண்டிருக்கிறேன். அதுவும் பின்புறமாக நடந்து அதை எறிந்த யாதவர்கள் சும்மா விடுவானா? ஆனால் பீமனுக்கு உரைக்கின்ற பீமன் கதையால் அடித்து என்னை தர தர என்று இழுத்து வந்து பரசுராமர் பீஷ்மரும் சண்டை செய்திடும் வெங்கல பூமி, அற்புதமான ஒரு பூமி. அந்த இடத்திலே கதையெடுத்து கற்றத்து துரத்தி வருகிறான். பயந்து பயந்து ஓடி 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 உயரமான மனிதன் இந்த துரியோதனன் மலை போல சாயே. அப்போ அவன் என்ன செய்தான் தெரியுமா? மனம் கொண்டே பீமனவே ஐயோ கதை கொண்டே என் துணை புரிந்தார். தெய்வமே மலை போல நான் சாயே கதை கொண்ட பீமன் கதை எடுத்து சிலர் என் மனது துணை மீது அடித்து என் உயிர் பிரிந்து நான் 36 வருடமாக அலைந்து கொண்டிருக்கிறேனே இந்த துரியோதனன். என்னதான் இருந்தாலும் இந்த படுபாவிக்கு யாருமே துணை இல்லையே. ஆனா நான் உங்களுள் புகுந்து வருகிறேன், யாருக்கும் தெரியல. ஆனா இருந்தாலும் தாய்க்கு பின் தாரம் என்று சொல்வார்களே, எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய மனைவி மட்டும்தான். ஆனால் இந்த துரியோதனன் மடிந்தவுடனே என் தேவியும் மடிந்திருப்பார். அவள் உண்மையிலே கற்பிலே சிறந்தவள் பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்திருவாள். அந்த ஆவி எங்கு அலைந்து கொண்டிருக்கிறதோ? என் தேவி நினைத்தது யாரால் கண்டிப்பா அந்த ஆவி வரும். அந்த ஆவியோடு சேர்ந்து நரகமோ சொர்க்கமோ சேர்ந்து விடலாம். பெண்ணே என்றேன் பெருந்தருவா தேவி வேதையாலே உன்னை காண்பது எப்போ? எனதருமை தேவி பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்தருவா, உன் ஆவி எங்கு அடைந்து கொண்டிருக்கிறதோ? இந்த மன்னவனுக்கு எத்தனையோ அறிவுரைகள் உரைத்தாயே, நான் மடிந்தவுடன் நீயும் மாட்டிருக்கிறாயே. தேவி, நீ எங்கே அலைந்து கொண்டிருக்கிறாய் பானு? உன் மன்னவன் அழைக்கிறேன் துரியோதன மகாராஜன், என் குரல் கேட்டு வா. உன்னை எங்கே கண்டே நான் தேடுவேனோ? தேவி பெண்ணே என்ன பெருந்தருவா.